நம்முடைய அரசின் கண்காணிப்போடு நல்ல முறையில் செயல்பட்டு வருவதையும் நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். அதுபோல இன்று நாம் பிறந்த நாள் காண்பது நம்முடைய கழக முன்னாள் அமைச்சர் முதலமைச்சராக இருந்த தமிழறிஞர் கலைஞருக்கு. அவர்தான் நம்முடைய பதினான்கு வயசிலிருந்து தமிழகம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவோடு இணைந்து தமிழகம் இன்னும் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும், தமிழன் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும், தமிழன் தலைநிமிர்ந்து வாழதான் நான் தலைகுனிந்து எழுதுகிறேன் என்று அவருடைய எழுத்தாலும் பேச்சாலும் பொதுக்கூட்டங்களாலும் அவருடைய திட்டங்களாலும் சட்டங்களாலும் அத்துணை ஏற்றம் கொண்டு வந்தார். இன்னைக்கு நம்ம இந்த பொதுக்கூட்டத்துல எங்க ஆணும் பெண்ணும் சமமா அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கோம்னா காரணம் கலைஞர் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவர் பெண்களின் வாழ்வை ஒளியேற்றியவர். எவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியிலும் பெண்களுக்கு சொத்துக்கு சொத்தில் சம உரிமையின் சட்டம் இயற்றினார். திருமண உதவி திட்டங்களை கொண்டு வந்தார். மகளிர் குழுக்களை கொண்டு வந்தார். பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். அப்புறம் தான் பெண்கள்லாம் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரக்கூட நமக்கு அனுமதியே கிடைத்தது, கல்வி படிக்க அனுமதி கிடைத்தது. ஆகவே இன்னைக்கு தமிழகத்துல இவ்வளவு பெண்கள் நிலை உயர்ந்தது காரண கர்த்தா அடித்தளமிட்டவர் கலைஞர் சொன்னா அதை யாரும் மறுக்க இயலாது. அதே போலதான் எல்லா திட்டங்களும் பாட்டாளிகளுக்காகவும் தொழிலாளிகளுக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் நான் கை தூக்கி விட வேண்டும், அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர். அதுக்கு ரெண்டு உதாரணம் சொன்னா நமக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். ஒண்ணு வந்து மனிதனை மனிதனை இழுக்கும் அந்த கை ரிக்ஷா, பின்னால உட்கார்ந்து இருப்பாங்க, ஆனா இழுத்துட்டு போறது மாடு அல்ல மனுஷன், அவனுடைய வயிற்றுல வச்சுட்டு இழுத்துட்டு போற அந்த அவல நிலையை ஒழித்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த உடனே அத்துணை ரிக்ஷாக்களையும் ஒழிச்சு அத்துணை பேருக்கும் கை ரிக்ஷா ஓட்டின அத்துணை பேருக்கும் சைக்கிள் ரிக்ஷா அரசு மூலமே வாங்கி கொடுத்து இனி சைக்கிள் ரிக்ஷா தான் தமிழகத்துல இருக்கணும், இந்த முறையே ஒழிக்கணும் ஒழிச்சார். அதுக்கப்புறம் இருபது வருஷம் கழிச்சுதான் மத்திய அரசுல ஒழிச்சாங்க, இனி கை ரிக்ஷா இருக்கக்கூடாதுன்னு வடநாடுகள் இல்ல. ஆனா நம்முடைய தமிழகம் அன்னைக்கே ஒழிச்சது. அதே போல இன்னொன்னு நம்முடைய சொல்லணும்னா முதல் முதலில் ஆதிதிராவிடர்களுக்கு வீடு கட்டும் திட்டம். ஏழை ஏழை மக்கள் ரொம்ப இந்த குடிசையில இருக்கிறாங்க, அவனுக்கு நம்ம காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கணும் இந்த திட்டத்தை உருவாக்கியது தமிழகம், உருவாக்கிய தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதற்கு பின்புதான் அதை ஆதிதிராவிடர் சார்பில் இந்திரா ஆவாஸ் யோஜனான்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க, ஆதிதிராவிடருக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் சொல்லிட்டு. அதனால அந்த மாதிரி அத்துணை திட்டங்களுக்கும் நம்முடைய சொத்துரிமையை சொல்லலாம், பெண்களுக்கு வேலை வாய்ப்பு சொல்லலாம், எல்லாமே அடித்தளமிட்டவர். கணினி கல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே நம்முடைய பள்ளிகள்ல மேல்நிலை பள்ளிகளை கொண்டு வந்தார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதே போல அதன் மூலம் இன்னைக்கு பாத்துங்க தமிழகன் உலகமெங்கும் பரவி இருக்கிறான். கணினி கல்வியின் மூலம் வேலை வாய்ப்பு பெற்று உலகமெங்கும் நம்ம இருக்க நம்ம பசங்க இருக்காங்கன்னா காரணம் அன்னைக்கு போட்ட அவர் போட்ட அந்த வித்து. ஆகவே எல்லா திட்டங்களையும் தமிழ்நாடு முன்னேற வேண்டும், தமிழகம் முன்னேற வேண்டும், தமிழன் வாழ்வு பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு கொள்கையோடு செய்த செயல்படுத்தி திட்டங்களை தீட்டியவர் தான் நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதனால நம்ம ஏற்றம் கண்டுள்ளோம், இன்னும் ஏற்றம் தொடர்ச்சியாக நாம் ஏற்றம் பெற்று வருகிறோம் என்று சொல்ல வேண்டும். எல்லாம் நம்ம அச்சீவ்டுன்னு சொல்லல, மற்ற மாநிலத்தோடு ஒப்பிடும்போது நம்ம டாப்ல இருக்கோம். ஆனா இன்னும் நம்ம இன்னும் எல்லா வீடு இல்லாத மக்களுக்கு இன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில நம்முடைய முதலமைச்சர் என்ன திட்டம் கொண்டு வந்திருக்காருன்னா கலைஞர் கனவு இல்லம். ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேருக்கு கிராமத்துல இன்னும் குடிசையில இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்காங்க. இந்த குடிசை மாட்டு வாரியம் கொண்டு வந்தது தலைவர் தான். அவை அடுக்கிக் கொண்டே போகலாம். அவர்களை செயல்பாடுகளை, திட்டங்களை, சட்டங்களை எப்படி முறைப்படுத்துவதற்காக மக்கள் நல்வாழ்வுக்காக சட்டம் கொண்டு வந்தா நம்ம சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு செயல்பட்ட ஒரு தலைவருக்கு தான் நம்ம பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். ஆகவே இந்த பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய தளபதியார் அவர்களும் அவர் காட்டிய வழியிலே, முத்தமிழறிஞருடைய காட்டிய வழியில கொள்கை பிசகாமல் ஏழை எளிய மக்களின் நலன் பயக்கக்கூடிய திட்டங்களை தர வேண்டும் என்று செயல்படுத்தி வருகிறார்கள். அது கனவு இல்லம் திட்டமா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், இல்ல ஏழை நம்முடைய இல்லங்களுக்கெல்லாம் புதிய இல்லங்கள் உருவாக்குறதுக்கு அங்கீகாரமா இருக்கட்டும், இல்லங்களுக்கு நம்ம அரசு சார்பில் ரூபா கொடுக்கறதா இருக்கட்டும், ஒன்னொன்னா நம்ம வந்து மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், எல்லாமே ஏழை எளிய மக்கள் நலன் பலன் பயக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தி வருவதுதான் நம்முடைய தளபதியார் என்றதை இங்கு கூறிக்கொண்டு, அதனால்தான் மக்கள் இன்னைக்கு வந்து பெருவாரியான ஒரு ஆதரவு நாற்பதுக்கு நாற்பது இல்லையா? நம்மளுடைய தலைவர் வைத்த அந்த கோஷமே நாற்பது நமதே நாடு நமதுன்ற கோஷம் போல இன்னைக்கு நாற்பது நமதே ஆகி இருக்கிறது. தலைவர் எந்த ஒரு நோக்கத்தோடு நம்மளை வழி நடத்தினாரோ அவ்வளவு வரையும் முடுக்கிவிட்டு எல்லா ஒரு செயல் வீரர்களும் ஈடுபட வேண்டும். ஒவ்வொருவரும் ஒரு ஐம்பது வாக்காத நீங்கள் சேகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்துல இன்னைக்கு எல்லாம் நம்ம நாற்பது தொகுதியும் வெற்றி பெற்றுள்ளோம். மக்கள் நம்முடைய தளபதியாருடைய ஆட்சிக்கு கொடுத்த ஒரு அங்கீகாரமாக இந்த தேர்தல் வெற்றி அமைந்துள்ளது என்பதை மட்டும் கூறிக்கொண்டு தொடர்ந்து நாம் மக்கள் பணியாற்றுவோம், மக்களோடு மக்களாக இருந்து செயல்படுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்கு நம் மீண்டும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் செயல் வீரர்களுக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழ் ஓங்குக ஓங்குக என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
Greater love.
ஆசா நிவாஸ் கேட்டீங்க. ஆசா நிவாஸ் சமர்ப்பண தங்கும் இல்லம்.
அம்மா கொஞ்சம் நவருங்கம்மா, நவருங்க.
The Spastic Society of
பாப்பா கொஞ்சம் நவரு. ஆ நவரு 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 தம்பி நவருடா. ஏன் அடப்பாவி,
அடுத்து ஹோப் மன வளர்ச்சி குன்றியோர் இல்லம்.
எப்படி ஏறுனீங்க? இல்ல இருந்தா அப்படியே வந்துருவா, போயிடலாமா அப்படியே?
ஹோப் மன வளர்ச்சி குன்றியோர் இல்லம்.
அண்ணா அண்ணா, அண்ணா எப்படி திரும்ப நான் அங்க அந்த சைடு போயிடலாம், அந்த சைடு போனா, அந்த சைடு போனா.
அடுத்து சேர குழந்தை.
அண்ணா அண்ணா ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
அண்ணா, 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 கொஞ்சம் போங்கண்ணா, கொஞ்சம் போங்கண்ணா.
நான் லோகேஷ்
அடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி பள்ளி. அடுத்து ஜீவ வெளிச்சம், ஜீவ வெளிச்சம் ஆதரவற்றோர் இல்லம். அதைத் தொடர்ந்து S I P memorial trust, S I P memorial trust. அதைத் தொடர்ந்து guild of service Balavihar, guild of service Balavihar.
அண்ணா நீங்க பேசுறீங்களா? நான் மைக்ல பேசிட்டேனே. அண்ணா அண்ணா நீங்க பேசுங்க. நீங்க பேச அண்ணா நீங்க பேச மைக்ல பேசி.
எப்பயும் விருந்தினர்லாம் வர்றேன். எங்களை டெய்லி மைக் நீட்டிட்டாங்கல்ல, இன்னொரு ரெண்டு மைக் வந்தாப்பா தம்பி வாங்க.
முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூத்தி ஓராவது
ரமணி இப்படியோ இப்படியாமா பா இப்படியோ ஆ நில்லு,
முத்தமிழறிஞர் கலைஞர் அண்ணா நீங்க ஓரமா
கவர் ஆயிடுவாமா, கவர் ஆயிடு. இப்படிதான் வச்சிருக்காங்க கேமராவை.
கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாள் விழா சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் நம்முடைய கழகம் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதியாருடைய அறிவுரைப்படி ஏழை எளிய மக்கள் நலம் பயக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு விழா எடுக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு நிகழ்ச்சியாக நம்முடைய கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட அத்துணை குழந்தைகள் இல்லங்கள், மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இல்லங்களுக்கு எல்லாம் நம்முடைய அவர்களுக்கு தேவையான பலசரக்கு ஜாமான்கள் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சி இன்னைக்கு நடைபெற்றுள்ளது. நிச்சயமாக அத்துணை அந்த இல்லங்களும் நம்முடைய முதலமைச்சருடைய துறை மாற்றுத்திறனாளியின் துறையில் செயல்பட்டு வருகிற துறைகளுக்கு இன்னைக்கு உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தொடர்ச்சியாக நம்முடைய தமிழகத்தை ஏற்றங்காண செஞ்ச, தமிழ் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திய, தமிழ் மொழியை செம்மொழியாக்கிய கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாள் நிகழ் நிகழ்ச்சியை முன்னிட்டு நூத்தி ஓராவது நிகழ்ச்சியில இது ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து கொண்டுள்ளோம். மிக்க மகிழ்ச்சியோடு மக்களோடு மக்களாக இருந்து நாங்கள் இதை கொண்டாடி வருகிறோம். வெற்றி விழா என்பது மக்களோடு மக்களாக நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சியாக கொண்டாடி வருகிறோம்.
மேம், இப்போ உங்க தொ- தொகுதியில போட்டியிட்ட கனிமொழி அவர்கள் வந்து எல்லாரையும் டெபாசிட் வச்சு வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா அண்ணாமலை வந்து அவர் கருணாநிதியினுடைய மகள் என்ற ஒரே காரணத்தாக வெற்றி பெறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவருடைய கூற்று வந்து தவறானது. நம்ம வந்து திமுக திமுக கூட்டணி கட்சி அந்த ஒரு கொள்கைக்கு உருவாகின தலைவருடைய தலைமையில வழிநடத்தி வருகிறோம். அதற்காக தான் இந்த வந்து வாக்குகள் என்பது தனிப்பட்ட கலைஞருடைய பொண்ணுன்னு எப்படி அவங்க பேசுறாங்கன்னு தெரியல. எல்லாருமே கலைஞருடைய பொண்ணு தான், நானும் கலைஞருடைய பொண்ணு தான், பிரியாவும் கலைஞரோட பொண்ணு தான் இல்லையா? அதுதான் அவர் குடும்பமாக எல்லாருமே உடன்பிறப்புகள் தான். நாங்க தலைவருடைய உடன்பிறப்புகள் மாதிரி தான் நாங்க எல்லாமே ஒரு குடும்பமாக தான் செயல்படுறோம்.
நான் ஒன்றும் கலைஞர் மகன் கிடையாது, இருந்திருந்தா நான் ஒன்றும் பல தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்போம்
பன்னிரெண்டு இடங்கள்ல
அவர் என்னதையோ சொல்றாருங்க, ஆனா நாங்க எல்லாமே கலைஞருடைய பிள்ளைகள், மகள்கள், தம்பிகள், தங்கைகள்.
அப்படின்னு சொல்றாரு.
பன்னிரெண்டு இடங்கள்ல பாஜக ரெண்டாவது இடம் வந்திருக்கிறாங்க. பதினோரு சதவீதம் வாக்குகள் எடுத்திருக்கிறாங்க. பாஜக தமிழகத்துல வளர்ந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா? இதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஏன் யோசிக்க வேண்டிய நேரம் இது. கரெக்ட் தானே?
சார், நீங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூளுரைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சார், பதினோ பன்னெண்டு இடங்கள்ல பாஜக ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க.
ரெண்டாயிரத்தி
இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவோம் அப்படின்னு சூளுரைச்சிருக்கீங்க.
ம்
ஆனா இதே வேளையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் வின் பண்ணுவோம், அண்ணாமலை மறுபடியும் ஓவர் கான்பிடன்ட் எனக்கு இருக்கு, நான் சொல்றேன் அப்படின்னு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் பேசுபவர். காலையிலே வெயில் குறைவாக இருக்கின்ற பொழுது ஒன்றை பேசுவார், மதியம் வெயில் அடிக்கின்ற பொழுது ஒன்றை பேசுவார், மாலையிலே வெயில் தணிகின்ற போது ஒன்றை பேசுவார். அவர் கூறிய தூத்துக்குடி வெற்றியை பற்றி கருத்து கூற வேண்டும் என்றால், நான் சவால் விட்டு சொல்லுகிறோம், தூத்துக்குடி கோவையிலே அவர் அண்ணாமலை என்ற பேனரிலே நின்றிருந்தார், அவர் டெபாசிட் கூட வாங்கியிருக்க மாட்டார். அவரும் ஒரு கட்சியினுடைய நிழலில் தான் நின்றவர். ஆகவே இது குடும்ப கட்சி என்றே பல நேரங்களில் எங்களை சாடியவர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற பதில், இது குடும்ப கட்சி. எல்லா புகழும் இறைவனுக்கு என்பது போல் எல்லா புகழும் கலைஞருக்கும் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதிக்கும் தான். நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர்கள் வேட்பாளர்கள் அல்ல, அனைத்து தொகுதியிலும் நிற்பது தளபதி, எங்கள் உயிரினும் மேலான திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளராக நிற்கிறார் என்று அறிவித்துவிட்டுத்தான் நின்றிருக்கின்றோம். ஆகவே தோல்வியில் பிதற்றுபவர்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்து சட்டமன்ற தேர்தலை பாருங்கள். இப்பொழுது எங்கெல்லாம் வாக்கு எண்ணிக்கை அதிகம் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் வாக்கு எண்ணிக்கை சற்று குறைவாக இருக்கின்றதோ அதையெல்லாம் சமன் செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் இந்தியாவின் இரும்பு மனிதர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இப்பொழுது நாற்பதுக்கு நாற்பது எப்படி என்று தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டாரோ அதேபோல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகளால் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். அந்த தேர்தலிலும் அண்ணாமலை களம் காணட்டும். அந்த தேர்தலில் முன்வைப்பு ஜாமீன் தொகையை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுதே அவர் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நோட்டாவோட எங்களை ஒப்பிட்டு பேசினாங்க. ஆனா இப்ப நாங்க பதினோரு சதவீதம் வாக்கு வாங்கி வளர்ந்துட்டோம்னு அண்ணாமலை சொல்றாரு. பாஜக வளர்ந்திருக்கா?
இது நம்முடைய சகோதரி சொன்னது போல் வேறொரு கட்சியினுடைய தவறுதலால், தவறான முடிவுகளால் இந்த நிலை ஏற்பட்டிருக்கலாம். எங்களை பொறுத்தளவில் தமிழகம் முழுமையாக இதுவரையில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு நாற்பது நாற்பதை modi அவர்கள் ஒன்பது முறை தமிழகத்திற்கு வந்தபோதும், அமித்ஷா போன்ற அனைத்து முன்னணி தலைவர்களும் தமிழகத்திற்கு வந்தபோதும், பணத்தை தண்ணீராக வாரி இறைத்த போதும், மதங்களை பிரித்து கையாண்ட போதும், எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளியை வைத்துக் கொள்வது போல் தமிழகத்திலே ஒட்டுமொத்தமாக தமிழின தலைவர் எங்களுடைய அன்பு தலைவர் உயிரினும் மேலான தளபதி அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய உண்மையான வெளிப்பாடு. உங்களுக்கு சப்ஜெக்ட்.